சீதா, எந்திரி சீதா.
மாமா.
எந்திரி, இந்த காஃபி வச்சுட்டு வந்துட்டேன், குடி.
இல்லை மாமா, எனக்கு எதுவும் வேணாம். வாயெல்லாம் ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கு.
காய்ச்சல் இந்த நேரத்துல அப்படிதாம்மா இருக்கும், எந்திரிமா. இந்த காஃபியை குடி.
நீங்க குடிக்கலையா மாமா?
நாங்க வீட்டிலே குடிச்சிட்டேன், நீ குடி. நான் உனக்கு தண்ணி காய வைக்கிறேன், எந்திரிச்சு கை கால் முகம் கழுவிட்டு கிளம்பு, நம்ம போயிட்டு வந்துடலாம்.
எங்க மாமா?
ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளம்பு, சரியா?
ம், சரி மாமா.
ஹாஸ்பிட்டல் போனா அதுவும் இல்லாம இந்த நேரத்துல மாத்திரை ஊசியெல்லாம் போடணும், அதனால சாப்பிட்டுட்டு வரணும்னு சொல்லுவாங்க. வீட்டில் அம்மா சாப்பாடு ஆக்கியிருக்காங்க, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? இந்த மாதிரி நேரத்துல கடை சாப்பாடுலாம் சாப்பிடக்கூடாது, உடம்பு கெட்டு போயிடும்.
அவங்க எனக்கெல்லாம் சொன்னா தர மாட்டாங்க.
ஏன் தர மாட்டாங்க?
அவங்களுக்கு என்ன பிடிக்காது.
ஐயோ, நீ தான் அப்படி நினைச்சிட்டு இருக்க, அவங்க அப்படிலாம் ஒன்றும் நினைக்கல, சரியா?
ம், வேண்டாம், அவங்களுக்கு என்ன பிடிக்காது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ கிளம்பு.
அவங்களுக்கு என்னை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்காது. இந்த மாமா வேற அவங்க கிட்ட சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறாரு. அநேகமாக திட்டி தான் அனுப்புவாங்க.
அம்மா எதுவும் வேலை கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. அம்மா, அம்மா,
வெற்றி, என்னப்பா வீட்டுக்குள்ள வா.
அம்மா, ஒரு நிமிஷம் வாங்கம்மா.
என்னையா உள்ள வர வேண்டியதானே?
இல்லம்மா, அது வந்து
சாப்பிடு, சாப்பாடுலாம் ஆயிப்போச்சு. சாப்பிடாம எங்க வீட்டுல என்ன சமைச்சாலே இல்லையாவ?
அம்மா, அவளுக்கு உடம்பு சரியில்லம்மா.
உடம்பு சரியில்லையா? எங்கிட்டு போய் வெட்டி முறிச்சாலாமா அவளுக்கு உடம்பு சரியில்லாம போறதுக்கு? வீட்டோட தானே கடந்தா?
இல்லம்மா, நேத்து அங்க மாமா வீட்டுக்கு போறேன்னு சொன்னால, போயிட்டு வந்ததுல இருந்து ராத்திரியெல்லாம் காய்ச்சலாமா, ஒரு வார்த்தையும் சொல்லல, சாப்பிடாம கூட இருந்திருக்கா, நெருப்பா கொதிக்குது. அதான் இப்ப காப்பி வச்சு கொடுத்துருக்கேன்.
என்ன இவளுக்கு இம்புட்டு வீம்பு? உடம்பு சரியில்லைன்னா ஏத்த வீட்டுல தானே நம்ம இருக்கோம். நம்மள கூப்பிட்டா நம்ம என்ன பார்க்க மாட்டோம் வைக்க மாட்டோம்னு ஏதோ ஒண்ணு சொன்னோமா?
இல்லம்மா, ரொம்ப வேற அனலா கொதிக்குது, அதான் சாப்பாடு கொஞ்சம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போயிட்டு வந்தா தான் இதெல்லாம் நல்லாகும். வீட்லயே வச்சிருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லம்மா, அதான் இனிமேதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்.
சரி, நான் தோட்டத்துக்கு வேலைக்கு வரலன்னு சொல்லிடுறேன். நானும் வரேன், மூணு பேருமே போயிட்டு வந்துடுவோம். இது சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க வேலைக்கு போங்க.
ஏம்பா இந்த மாதிரி நேரத்தில் உடம்பு முடியாததோட கூட ஒரு ஆள் இருக்கணும். யாரும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? இரு, நான் வாரேன்.
ம், சரிம்மா. சரி, நான் அப்ப சீதா கிளம்பிட்டாளான்னு போய் பாக்குறேன்.
ஆ சரியா, போய் பாரு.
என்ன மறுபடியும் படுத்துட்டியா? படுத்தே இருந்தா உடம்பு இதாக தான் இருக்கும்.
இல்லை மாமா, உடம்பெல்லாம் வலிக்குது.
சரி, அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க, கிளம்பு, ஆஸ்பத்திரியில் போயிட்டு வந்துருவோம்.
ம் சரி மாமா.
சரி இரு, நான் தண்ணி காய வைக்கிறேன்.
பாய்.
வாங்கம்மா, என்ன வேணும்?
சுண்ணாம்பு இருக்கா பாய்?
வெத்தலைக்கு போடுறதா?
வெத்தலைக்கு போடுறதான், வீட்டுக்கு அடிக்கிறதா கேட்பாங்க.
இல்லம்மா, இப்பெல்லாம் யாருமே வெத்தலை பாக்கு போடுறது இல்ல, அதனால வாங்குறது இல்லையே.
ம் ம் என்ன பாய்?
இல்லாதது கேட்டா நான் என்னம்மா பண்ணுவேன்?
வாங்கி வைக்கணும், கடை நடத்துறீங்கல்ல. சரி, இந்த சீயக்காய் தூள் இருந்தா கொடுங்க.
இப்பெல்லாம் யாருமா சீயக்காய் தூள் போடுறா? எல்லாம் ஷாம்புக்கு மாறிட்டாங்க. கிளினிக் பிளஸ் அந்த இந்த ஷாம்புல தான் இருக்குது. அதுல ஏதாவது வாங்கிக்கிறீங்களா?
ஐயய்ய, பெசாட்டுக்கு நீங்க கடை இழுத்து பூட்டிருங்க. எது கேட்டாலும் இல்லை இல்லை இல்லைன்ட்டு.
அடுத்த தடவை வரும்போது எல்லாம் வாங்கி வைக்கிறோமா, போதுமா?
ம் ம் தேவையில்லாத நேரத்தில் வாங்கி வச்சு என்னத்துக்கு வரப்போகுது? நான் பக்கத்து கடையிலே போய் வாங்கிக்கிறேன்.
அங்கிட்டு போறது மீனா மாதிரி இருக்கு.
எது கேட்டாலும் இந்த கடையில் கிடைக்க மாட்டேங்குது. பேசாட்டுக்கு நம்மளும் ஒரு கடையை போட்டிக்கு இந்த இடத்துல வச்சிடணும்.
மீனா, மீனா!
அக்கா.
என்ன மீனா, ஃபோன் பண்ணா கூட நேத்தெல்லாம் எடுக்கவே இல்ல.
அடா, அதையேக்கா கேட்குறீங்க? நேற்று என் புருஷன் என் புள்ள வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லி ரெண்டு பேத்துக்கு சரியான அடிக்கா. அதனால போனும் எடுக்க முடியல, ஒன்றும் எடுக்க முடியல.
மறுபடியும் வாழாம வந்துட்டாளா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா. வீட்டுக்கு சும்மா என்னைய பார்க்க வந்தா. அதுக்கு போய் அந்த ஆளு அந்த ஆட்டம் கட்டுறது. பாவம் புள்ள வந்து ஒரு வா சோறு கூட திங்கல, அப்படியே போயிட்டா.
இருந்தாலும் உன் புருஷன் ரொம்ப மோசம்தான். இப்படி அப்பட்ட ஆம்பளை கிட்ட எல்லாம் எதுக்கு தான் நீ வாழ்றனே தெரியல. பேசாட்டுக்கு நான் சொன்ன பிசினஸ்ல சேர்ந்துக்கிட்டு காசு வருமானத்தை பார்த்தீங்கன்னா நீ பாட்டுக்கு தனியா ஒரு வீட்டை கட்டிக்கிட்டே போயிடலாமே.
இந்த வீட்டுல மனுஷன் ஒரு வா காப்பி குடிக்கிறதுக்குள்ள அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா நம்ம உசுர எடுத்துறாங்க. பாய் இருக்கீங்களா? வாங்க ஆறுமுகம்.
ஆறுமுகமா? இவனே இந்த கூட்டுல சேர்த்துற வேண்டித்தான்.
பாய், பால் பாக்கெட் இருக்கா பாய்? இப்பதான் 2 பாக்கெட் இருக்குன்னு ஒருத்தர் வாங்கிட்டு போனாரு. சாயந்தரம் வரீங்களா, வாங்கிக்கலாம்.
ஆமா, இந்த கடையில என்னதான் இருக்குன்னு தெரியல. எதை கேட்டாலும் இல்ல இல்ல இல்லதான்.
ஏமா பால்லாம் வாங்கிட்டு வந்த உடனே தீர்ந்துதுமா.
ம் ம்.
காலையில தலைவலின்னு ஒரு காப்பியை குடிக்கலான்னு பார்த்தா வீட்டுல பால் இல்லைன்றாங்க, சக்கரை இல்லைன்றாங்க, டீ தூள் இல்லைன்றாங்க, மனுஷனை பாடா படுத்துறாங்கக்கா.
என்னதான் இருந்தாலும் அமுதா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. கட்டின புருஷனுக்கு ஒரு வா காப்பி வச்சு கொடுக்கறது கூட இப்படியா பாடுபடுத்துவாங்க?
என்னக்கா உங்களுக்கு தெரியுது, ஆனா என் பொண்டாட்டிக்கு தெரியலையே. காசு என்ன மரத்திலேயே காய்ச்சி தொங்குது, கேட்டோன்னே பறிச்சு கொடுக்கறதுக்கு. ஒவ்வொரு காசையும் சேர்க்கறதுக்கு நான் குருவி சேர்க்கிற மாதிரி அம்புட்டு கஷ்டப்பட்டு சேர்த்தா மொத்தத்தையும் இறச்சி தள்ளிடுவா போல இருக்கே. இப்ப என்ன பண்றது? இருக்கிற பணத்துல நகை நட்டை வாங்கிட்டா அப்புறம் நம்ம செலவுக்கு என்ன பண்றது, வருங்காலத்துக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது.
நாளாங்கா என் பொண்டாட்டி கோடு கிழிச்சாலும் அந்த இடத்த தாண்ட மாட்டேன். அப்படியாப்பட்ட எனக்கே இந்த நிலைமைனா பாத்துக்கோங்களே.
ஆமா மீனா, அமுதா எவ்வளோ கோபக்காரி தெரியுமா? ஆம்பளைங்கள யாரு இருக்காங்க என்னன்னு கூட பார்க்க மாட்டா. அப்படியே சட்டு சட்டுன்னு கையை நீட்டிடுவா புருஷனை தெரியுமா?
நம்மளாம் அந்த மாதிரி நீட்டினோம்னா அவ்வளோதாக்கா, நம்மளையெல்லாம் என்ன பண்ணுவானுங்க இவனுங்க.
உன்ன மாதிரி புருஷன்லாம் கிடைக்கிறதுக்கு இந்த அமுதா கோயில் கட்டி கும்பிடணும்பா.
மூஞ்சுக்கு முன்னாடி புகழாதீங்கக்கா, வெக்கமா இருக்குது.
இங்க யாரியா ஆறுமுகம், வீட்டில் இருக்க பொண்ணுங்களாம் மதிக்கணும்னா நீ வேலைக்கு போய் நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும்.
ஆனா நீங்க வேறக்கா, நான் சம்பாதிக்கிறேங்க. இப்பெல்லாம் முதல்ல மாதிரி கிடையாது. தினமுமே 1500 ரூபாய் சம்பளம் வாங்குறேங்க. ஆனா அம்புட்டு சம்பளத்தையும் பொண்டாட்டி கையில கொடுக்குறேன். ஒரு 100 ரூபாய் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாக்கா.
இம்புட்டு சம்பாதிக்கிறியா?
ஆமாக்கா.
அப்பாடா, அப்ப இவனை கோத்து விட்டுற வேண்டிதான்.
என் புருஷன்லாம் ராத்திரியும் பகலும் விவசாய நிலத்துல கஷ்டப்பட்டா கூட ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா சம்பாதிக்கிறது அம்புட்டு பெரிய கஷ்டமா இருக்கே.
இம்புட்டு சம்பாரிச்சு கொடுத்தோம் மதிக்கிறதே இல்லக்கா வீட்டுல. இப்பெல்லாம் எங்க அம்மாவும் சேர்ந்துக்குச்சு, கையை காலை நீட்டி போறாங்கக்கா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. கூடக்கு நான் பெத்தனே ஒண்ணு, அதுவும் எனக்கு என்ன வாங்குது. பா, இந்த சுப்பிரமணியம் வந்தாரா? இல்லைங்களே, வரலையே. இல்ல இங்கதான் வாரேனாரு, இன்னும் வரலங்க. ஒருவேளை இதுக்கப்புறம் கூட வந்தாலும் வருவாரு. ஆ சரிங்க, பாய்.
இங்க பாருப்பா, இப்படியெல்லாம் சம்பாரிச்சா வேலைக்கு ஆகாது. நான் ஒரு பிசினஸ் சொல்றேன், அதுல மட்டும் நீ சேர்ந்து பணத்தை கட்டிட்டேன்னு வச்சுக்கவே சும்மா உக்காந்த இடத்துக்குள்ளே சம்பாதிக்கலாம் தெரியுமா? என் ஃப்ரெண்டெல்லாம் ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறா.
பாவம் புள்ள சாப்பிடாம வேற இருப்பா. சாப்பாடு கொடுத்தோம்னா காய்ச்சல் அதிகமாயிருன்ட்டு தான் இட்லி அவிக்கலான்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு.
மாமா எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு.
கொஞ்ச நேரம் இரு, அம்மா வந்துருவாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவாங்க. சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போலாம், சரியா?
எனக்கு முடியல, உடம்பு ரொம்ப.
அப்படிதாம்மா இருக்கும், கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, சரியா?
வெற்றி,
அம்மா வந்துட்டாங்க, எந்திரி.
காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது. ஏண்டி நாங்கெல்லாம் வெளியே தானே இருக்கோம், ஒரு வார்த்தை காய்ச்சலா இருக்குது வாங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா கூட்டிட்டு போக மாட்டேன்னு எதுவும் சொல்றோமா? இப்படி நெருப்பா கொதிக்கிறதோட இங்கேயே இருந்திருக்கிற. ராத்திரி சாப்பிடவும் இல்ல ஒன்னும் இல்ல, கண்ணு முழியெல்லாம் உள்ள போய் கிடக்குது, முகமெல்லாம் வீங்கி கிடக்குது. என்னடி நீயே அம்புட்டு என்ன வீம்பு உனக்கு? உடம்பு முடியாத நேரத்துல அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள கூப்பிட்டா ஒன்னும் குறைஞ்சிட மாட்ட, சரியா?
ஏமா இவ்வளோ நேரம்?
அட சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிதாயா சாப்பாடை போட்டேன். அதுக்கப்புறம் காய்ச்ச நேரத்துல இந்த மாதிரி சாப்பாடுலாம் கொடுத்தா காய்ச்ச குறையாதுன்னு சொன்னாங்கல்ல, அதனால தான் சரி இட்லியை ஊற்றுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கடையில் போய் மாவு வாங்கிட்டு வந்து இட்லியை அவிச்சு எடுத்துட்டு ஓடி வாரேன்.
எதுக்குமா இவ்வளோ சிரமம்? நீங்க சாப்பாடே எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லையா, இட்லி தான் கொடுக்கணும், அதுக்குனால தான் கொண்டு வந்தேன். ஆ காட்டு.
இல்ல நானே சாப்பிட்டுக்கிறேன்.
உன் வீம்பெல்லாம் உடம்பு நல்லானதுக்கு அப்புறம் வச்சுக்க, இப்ப ஆக்காட்டு.
காய்ச்சல் அனலா அடிக்குது புள்ளைக்கு. நேத்து காலையில இருந்து காய்ச்சலா இல்ல நேத்து ராத்திரியில இருந்து காய்ச்சலா?
நேற்று ராத்திரியிலேருந்தே காய்ச்சல் தான்.
ஒருவேளை தனியா படுக்கவும் கூட காய்ச்சல் வந்திருக்கும். சரி விடு, இத்தனை நாள் வரைக்கும் தனியா இருந்தது இல்லைல்ல, இப்ப தனியா இருக்கும், அப்படி இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசியை போட்டா நல்லாயிடும் உடம்பு.
எனக்கு போதும், வேண்டாம்.
போதும் வேண்டாமா? கேரே, உனக்கோசரம் ஊத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒழுங்கா சாப்பிடு சொல்லிவிட்டேன்.
இல்லை, வாயெல்லாம் கசக்குது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஊசி போடுறதுடி, ஊசி போடும்போது ஒழுங்கா சாப்பிடலன்னா மயக்கம் வந்துடும், ஒழுங்கா சாப்பிடு.
அம்மா சொல்றாங்கல்ல, சாப்பிடு.
எனக்கு வாயெல்லாம் கசக்குது, வேண்டாம்.
சரியா, வாயெல்லாம் கசக்குதுன்றா, வாந்தி எடுத்தாலும் எடுத்துருவா. சுடுதண்ணி எதுவும் எடுத்து வச்சிருக்கியா?
ஆ, இந்த அடுப்புல வச்சிருக்கேம்மா, இருங்க எடுத்துட்டு வரேன்.
இரு, நான் இந்த தட்டை வச்சுட்டு நானே எடுத்துட்டு வரேன்.
இப்ப எப்படி இருக்கு? கொஞ்சம் உடம்பு பரவாயில்லையா?
இல்லை மாமா, என்னால் சுத்தமாகவே முடியலை.
இந்தா குடி. காய்ச்சல் மட்டும்தான் இருக்கா இல்லை வேற எதுவும் உடம்புக்கு பண்ணுதா?
இல்லை, காய்ச்சி தான்.
சரி. ஏன் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டியா ஆஸ்பத்திரியில் இருக்காரா என்னன்னு?
ஆ, எப்பயும் பாக்குறவர் தானேம்மா, எப்பயும் இருப்பாரு.
எதுக்கும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேளியா இருக்காரா என்னன்னு.
மா, அதெல்லாம் இருப்பாருமா, போவோம்மா. இவ வேற உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு இருக்கிறா. ஆஸ்பத்திரிக்கு போனா தான் நல்லாவும்.
இரு, சுடுதண்ணியை பாட்டில் ஊற்றி எடுத்துட்டு வரேன், போவோம்.
ம், சரிம்மா. சரி எந்திரி போலாம்.
வாங்கய்யா போவோம். போ சீதா, பார்த்து போ. ஏறுமா, பார்த்து ஏறு.
மா உட்காந்துட்டீங்களா? போவோமா?
ஆ போலையா, கொஞ்சம் மெதுவாகவே ஓட்டு. புள்ள துவண்டு போயிருக்கா, வேகமா போய் கீழே கீது விழுந்துருவா.
ஆ சரிம்மா.
பிசினஸா? அப்ப நான் காசு போட்டேன்னா நானும் பிசினஸ் பார்ட்னரா?
ஆமாய்யா, எவ்வளோ பணம் போடுறோமோ அவ்வளோ பணம் கிடைக்கும்.
எவ்வளவு பணம் போட்டாலும் கிடைக்குமா?
ஆமா பாய், 1 ரூபா போட்டா 2 ரூபா அப்படி லாபம். நானே இப்பதான் சேர்ந்திருக்கேன். ஒரு மாசமா எனக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்குது.
அப்படின்னா தினமும் போடணுமா இல்ல மாசத்துல ஒருக்க போடணுமா?
அண்ணே தினமும் போடுறதுனே. இப்ப 10,000 போட்டோம்னா ஒரு நாளைக்கு 10 10 20 அந்த மாதிரி கிடைக்கும்.
நம்ம வீட்டுல நம்ம ஆத்தா பேங்க்ல எல்லாம் காசு போட்டு வைக்குது. அதனோட காசு எப்படி 1 லட்சம் 2 லட்சம் எடுத்து போட்டோம்னா 4 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்கலாமே. ஆறுமுகம், எத்தனை நாளைக்கு தாண்டா இப்படி கூலி வேலையே பாக்குறது? நம்மளும் முதலாளியா எப்படி சேர் மேல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தாகிறது? இதுதாண்டா சரியான நேரம். இதை பயன்படுத்தி கோட்டீஸ்வரன் ஆகிரணும். நேத்து என் மாமனார் கெட்டா மீச சொந்த வீடு கட்டக்கூட முடியல அப்படின்னு என்னை இலக்காரமா பேசினான். அந்த ஆளு மூஞ்சில கரிய பூசுற மாதிரி வாழ்ந்து காட்டுறேன். இப்போ ஒரு நாளைக்கு இப்போ 1 லட்சம் ரூபாய் போட்டோம்னா அன்னைக்கு சாயந்தரமே 2 லட்சம் ரூபாய் வாங்கிக்கலாமா?
ஆமாண்ணே வாங்கிக்கலானே.
ஏமாத்திரல எதுவும் மாட்டாங்கல்ல?
என்னப்பா இப்படி பேசுறீங்க? நானே தினமும் வருமானம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்றேன், உங்களுக்கு என்ன இப்படி பேசுறீங்க? நான் நினைக்கிறேன் உங்களுக்குமே கடை இப்ப முதல்ல மாதிரி ஹோட்டல்ல போல இருக்கே.
ஆமாம்மா, முதல்ல மாதிரி ஓட்டமும் இல்ல, பொருள் வாங்கி போட முடியல, பெரும் ரோதனையா இருக்கு.
இதுல போட்டீங்கன்னா கஷ்டப்பட்டு ஒரு நாள் நீங்க சம்பாதிக்கிறது ஒரு 500-1000 மிச்சமாகும். அதை நீங்க உக்காந்த இடத்துல சம்பாரிச்சலாமே. கடையை வித்து காசை கொடுங்க, பிசினஸ்ல போடுங்க, காசை வாங்கி இன்னொரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டே ஆரம்பிங்க.
அவ வேற மகாவோட வளகாப்புக்கு சீரு செய்யறேன், அதை செய்யறேன், இதை செய்யறேன்டா. இப்போ இருக்கிற பணத்தை இதுல கட்டி ஒட்டிக்கு ரெட்டியா வந்துச்சுன்னா நகையை போட்டுடலாம். நம்ம காசு எங்கிட்டும் போகாது, நம்ம கையிலேயே இருக்கும். இதுதான் சரி, இதுலயே போட்டுருவோம். அப்பதான் ஒட்டிக்கு ரெட்டியா சம்பாதிக்க முடியும். ஏக்கா, பணம் எங்க போய் கட்டணும்?
என் ஃப்ரெண்டு தான் இந்த பிசினஸே பண்றா. அவன் மூலியமா தான் நானுமே இப்ப வீட்டுல உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்கிறேன். அதனால என்கிட்ட காசு கொடுங்க, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கட்டிடுறேன்.
சரிக்கா, நான் பணத்தோட வரேங்க. ஒரு நாளைக்கு 50,000 கட்டினா 1 லட்சம் கிடைக்குமா?
அதெல்லாம் கிடைக்கும் பாய்.
அப்பனா நான் இப்பயே உங்களுக்கு பணம் கொண்டு வந்து தரவா?
ஆ சரிங்கண்ணே. நன்றே செய், இன்றே செய், அதுவும் இப்பவே செய்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்பயே செய்யுங்க, இப்பயே காசை கொடுங்க, சாயங்காலம் வாங்கிக்கங்க.
அப்ப நாளையில இருந்து எல்லாரும் பிசினஸுக்கு காசு கட்டுறோம்.
கோடீஸ்வரங்கள் ஆகிறோம்.
என் கட்டா மீச மாமனார் மூஞ்சில கரிய பூசுறோம். ஊரார் வாய் முன்னாடி என் புள்ளைக்கு சீர்சனத்தைய செஞ்சு ஊர் வாயை அடைக்கிறேன். நான் சூப்பர் மார்க்கெட் ஓபன் பண்றேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.